முயன்றால் முடியாது இல்லை மீளாவிட்டால் உனக்கு இந்த ஏதும் இல்லை வணக்கம் எக்ஸாம் தமிழ் சேனலுக்கு நான் இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்க நம்ம டைட்டில் பார்த்த மாதிரி ஒரு மூணு டாபிக் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னா அதாவது நல்லா பிராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு எஸ்எஸ்சி ரயில்வே அது மட்டும் இல்லாமல் பேங்கிங் இந்த மாதிரியான எக்ஸாம்லாம் ஈஸியாக வந்து கிராக் பண்ண முடியும் உங்களால் அதாவது கிராக் பண்ணுறதை விட கொஞ்சம் மார்க் வந்து அதிகமாக ஸ்கோர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு மூணு டாபிக் வந்து பார்த்தா மூணுலமே காமனாக வரும் உங்களுக்கு எஸ்எஸ்சிலையும் சரி ரயில்வேலையும் சரி அது மட்டும் இல்லாமல் பேங்கிங் ரெலவென்டான எக்ஸாம்லேயும் இந்த மூணு டாபிக் வந்து காமனாக தான் இருக்கும் அதனால் நீங்க ஒரு தடவை ப்ரிப்பேர் பண்ணவே மூணு டைப் ஆஃப் எக்ஸாம்ஸ் நீங்க எழுத முடியும் ஸோ அந்த மாதிரி என்னென்ன டாப்பிக் இருக்கு அந்த டாப்பிக்கை எப்படி வந்து நம்ம பிரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கற மாதிரின்னா ஃபுல் ஐடியா தான் இன்னைக்கு வீடியோ உங்களை ஷேர் பண்ணிக்க போறேன் இது வந்து பார்த்தா சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெலவன்ட்டா பேங்கிங் அது மட்டும் இல்லாமல் எஸ்எஸ்சி அப்படி இல்லைன்னா ரயில்வே இந்த மாதிரியான சென்ட்ரல் கவர்மெண்ட்ல நல்ல ஜாப் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்ற நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஒரு சின்ன ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் நினைக்கிறேன் அதாவது என்னென்ன டாப்பிக் மூணுமே காமனா வருது அந்த மாதிரியான டாப்பிக்கை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கற மாதிரினா பேசிக் டீடைல் தெரிஞ்சிக்க இந்த வீடியோ ஒரு சின்ன ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் நினைக்கிறேன் ¿Ven? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா பேங்கிங் எஸ் எஸ் ரயில்வே மூணுமே வந்து பார்த்தா நேஷனல் லெவலில் கண்டக்ட் பண்ற எக்ஸாம் அதாவது நம்பர் ஆஃப் ஸ்டூடண்ட்ஸ் வந்து அப்ளை பண்றது அதிக லெவலில் இருப்பாங்க அப்ளை பண்ணுறது வந்து பார்த்தா இந்தியா ஃபுல்லா இருக்க எந்த ஸ்டேட்ல இருந்து எந்த ஸ்டூடெண்ட் வேணாலும் அப்ளை பண்ணலாம் அதனால வந்து பார்த்தா அப்ளை பண்ற ஸ்டூடெண்ட்ஸ் மூணுக்குமே அதிகமா தான் இருப்பாங்க நேஷனல் லெவலில் கண்டக்ட் பண்ற எக்ஸாம் எல்லாமே வந்து பார்த்தா ஆன்லைன் பேஸ்ட் தான் உங்களுக்கு நேஷனல் லெவலில் அப்படின்னு எடுத்துக்காவே இப்போதைக்கு எல்லாமே ஆன்லைன்ல தான் போயிட்டு இருக்கு பட் இப்போதைக்கு ஸ்டேட் லெவலில் தமிழ்நாடு பொறுத்தவரையும் பார்த்தா ஆஃப்லைன் லைன் எக்ஸாம் தான் போயிட்டு இருக்கு உங்களுக்கு அதனால வந்து பார்த்தா ரயில்வே அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பேங்கிங் எஸ் இந்த மூணு எக்ஸாமே வந்து பார்த்தோம் பண்ணணும் கம்ப்யூட்டர் பேஸ்ல வந்து உங்களுக்கு கனெக்ட் பண்ணிருக்காங்க இதுக்காக கம்ப்யூட்டர் பெரிய அளவுல தெரியணும் அப்படி மாதிரி அவசியம் இல்லை கம்ப்யூட்டரோட பேசிக்ஸ் தெரிஞ்சா போதும் அதாவது கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ண இந்த மாதிரி பேசிக்ஸ் தெரிஞ்சாவே ஈஸியா இந்த மாதிரி எக்ஸாம் ஆன்லைன் எக்ஸாம் நீங்க வந்து அட்டன் பண்ணிடலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா ஆன்லைன் பொறுத்த வரையும் பார்த்தா இந்த மூணு எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தா உங்களுக்கு டிஸ்கிரிப்டிவ் பேப்பர்ல எதுவுமே வரது இல்ல டிஸ்கிரிப்டிவ்னா என்னன்னு பார்த்தனா அதாவது பென் பேப்பர் யூஸ் பண்ணி நீங்க வந்து எழுதுவீங்க பட் உங்களுக்கு இந்த மூணு எக்ஸாம்லயுமே வந்து பார்த்தா ரயில்வே இருக்கட்டும் இல்லன்னா உங்களுக்கு வந்து பேங்கிங்கா இருக்கட்டும் அப்படி இல்லைன்னா எஸ்எஸ்சி இருக்கட்டும் மூணுலயுமே வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு எல்லாமே மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் தான் வருது வந்து பார்த்தா ஜஸ்ட் நீங்க மார்க் பண்ற தான் வரும் எதுவுமே வந்து பாத்தனா உங்களுக்கு எழுதுற மாதிரி இந்த மாதிரி எல்லாம் வந்து சப்போஸ் ஸ்கில் பேஸ்ட் டெஸ்ட் வச்சாங்க அப்படின்னா நீங்க டைப் பண்ணி காமிக்கிறோம் அதாவது ஒரு நிமிஷத்துல இத்தனை இந்த மாதிரி வந்து வந்து உங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட் வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுவாங்க எல்லாமே வந்து பார்த்தா மல்டிபிள் சாய்ஸ் இருக்கும் அதாவது நாலு ஆப்ஷன் கொடுத்து அது வந்து ஒன்னு மார்க் பண்ற மாதிரியான மல்டிபிள் சாய்ஸ் கேட்பாங்க நெகட்டிவ் மார்க் வந்து கண்டிப்பா இருக்கும் அதாவது எஸ்எஸ் சி பேங்கிங் அது மட்டும் ரயில்வே பார்த்தா நெகட்டிவ் மார்க் இருக்கும் அதனால நீங்க வந்து ஆன்சர் பண்ற ஒவ்வொரு கொஸ்டினும் பார்த்து பார்த்து பண்ணுங்க அப்பதான் வந்து பார்த்தா நிறைய மார்க் வாங்க முடியும் உங்களுக்கு வந்து பார்த்தா பேங்கிங் பொறுத்தவரை பிரிமிலரி ரவுண்ட் மெயின் ரவுண்ட் அப்புறம் இன்டர்வியூ இந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க அது மட்டும் வந்து பார்த்தா எஸ் எஸ் பார்த்தா டயர் ஒன் டயர் டூ டயர் த்ரீ டயர் போர் இந்த மாதிரி சொல்லுவாங்க இதுவே ரயில்வே எடுத்துட்டீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் பேஸ் டெஸ்ட் ஒன் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் டூ கம்ப்யூட்டர் பேஸ் டெஸ்ட் த்ரீ அது மட்டும் கம்ப்யூட்டர் பேஸ்ட் ஆப்டியூட் டெஸ்ட் ஸ்கில் டெஸ்ட் இந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு பட் எல்லாமே வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் பேஸ்ட்ல ஆன்லைன் டெஸ்ட் தான் வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுவாங்க டைமிங் பேஸ்ல தான் வந்து உங்களுக்கு கண்டக்ட் கண்டக்ட் பண்ணுவாங்க உங்களுக்கு இப்போ வந்து மூணுக்குமே வந்து பார்த்தா என்னென்ன டாபிக்ல இருந்து கொஸ்டின் வரும் அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும் காமனா வந்து என்னென்ன டாபிக் வருது அப்படின்னா இந்த மாதிரி வந்து பார்த்தா ஃபர்ஸ்ட் பேங்கிங்ல என்ன மாதிரியான டாபிக்ல இருந்து கொஸ்டின் வரும் அப்படின்னு பாத்தோம்னா உங்களுக்கு வந்து ரீசனிங் ரெலவென்டான கொஸ்டின் வரும் ஆப்டியூட் ரெலவென்டான கொஸ்டின் வரும் அது மட்டும் இங்கிலீஷ் ரெலவென்டான கொஸ்டின் வரும் பிரிமினல் பொறுத்தவரை இந்த மூணு டாபிக் தான் வரும் உங்களுக்கு மெயின்ல வந்து பார்த்தா எக்ஸ்ட்ரா இது மட்டும் இல்லாம வந்து பார்த்தா இந்த மூணும் ஒரு கம்பல்சரியா அது மட்டும் வந்து கம்ப்யூட்டர் அவேர்னஸ் ரெலவென்டான கொஸ்டின் பேங்கிங் அவேர்னஸ் ரெலவென்டான கொஸ்டின் இது மட்டும் வந்து பார்த்தா ஜெனரல் அஃபேர்ஸ் அந்த மாதிரியான கொஸ்டின் தான் வரும் உங்களுக்கு அதாவது ஜிகே அது மட்டும் இல்லாம கரண்ட் அஃபேர்ஸ் இந்த மாதிரியான எல்லாமே கம்பெனி ஆகி ஒரு டாபிக் வரும் உங்களுக்கு

கம்பெனிங்ல இருந்து வருது உங்களுக்கு ஆப்டிவ் ரெலவென்டான क्वेश्चन வரும் அது மட்டும் நம்ம வந்து பார்த்தா உங்களுக்கு இங்கிலீஷ் ரெலவென்டான டாபிக் வரும் அது மட்டும் நம்ம வந்து பார்த்தா ஜெனரல் அவேர்னஸ் ரெலவென்டான क्वेश्चन வரும் ஜெனரல் சயின்ஸ் ரெலவென்டான क्वेश्चन வரும் சோ இந்த மாதிரி டாபிக் தான் உங்களுக்கு ரிபீட்டடா வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு எஸ்எஸ் சி எடுத்துட்டவே இந்த மாதிரி டாபிக் தான் வந்து உங்களுக்கு ரிபீட்டடா வரும் ஒரு சில டாபிக் வந்து எக்ஸ்ட்ரா வரலாம் பட் காமனா வந்து பார்த்தா எல்லா एग्जामல இந்த மாதிரியான டாபிக் தான் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இதுவே ரயில்வே அப்படினு எடுத்துட்டா உங்களுக்கு மேக்ஸ் அதாவது ஆப்டிவ் ரெலவென்டான क्वेश्चन வரும் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங் ரெலவென்டான டாபிக் அது மட்டும் நம்ம வந்து பார்த்தா ஜென்ரல் அவர்னஸ் ரெலவென்டான ஒரு டாபிக் ஜென்ரல் சயின்ஸ் ரெலவென்டான ஒரு டாபிக் இந்த மாதிரியான ஒரு டாபிக் தான் வந்து எல்லா எக்ஸாம்க்கும் காமனா வரும் ரயில்வே பொறுத்தவரையும் ரயில்வேல என்டிபிசி இருக்கு குரூப் டி இருக்கு ரயில்வேல ஜூனியர் இன்ஜினியருக்கான எக்ஸாம்ஸ் இருக்கு ஜூனியர் இன்ஜினியருக்கு வந்து பார்த்தா டெக்னிக்கலா வந்து உங்க டெக்னிக்கல் சப்ஜெக்ட் வந்து எக்ஸ்ட்ரா வரும் பட் காமனா வந்து இந்த நாலு டாபிக் தான் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ரயில்வே பொறுத்தவரையும் பார்த்தோம்னா சோ இப்போ மூணையும் நம்ம கம்பேர் பண்ணோம் அப்படின்னா பேங்கிங் எஸ் அது மட்டும் இல்லாம ரயில்வே இந்த மூணுமே கம்பேர் பண்ணோம்னா என்னென்ன டாபிக் வருது அப்படின்னு பார்த்தா ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங் அதாவது ரீசனிங் ரெலவென்டான டாபிக் மூணு மூணுலமே கம்பெனா வருது உங்களுக்கு அதாவது ஒண்ணுக்கு நீங்க பிரிப்பேர் பண்ணவே மூணு எக்ஸாம்லயும் ரீசனிங் பாட்டை வந்து ஈஸியா க்ளியர் பண்ணிடலாம் அது மட்டும் இல்லாம ஆப்டியூட் ஆப்டியூட் வந்து பார்த்தா உங்களுக்கு மூணுக்குமே வருது எஸ் சரி ரயில்வேக்கும் சரி பேங்கிங்க்கும் சரி ஆப்டியூட் வந்து வருது பட் நீங்க ரயில்வேக்கு அப்ளை பண்ணீங்கன்னா அது வந்து மேக்ஸ் அப்படிமாங்க பட் டாபிக் வைஸ் பார்த்தா எல்லாமே காமனா தான் இருக்கும் உங்களுக்கு அது மட்டும் இல்லாம இந்த ஜென்ரல் அவர்னஸ் வந்து பார்த்தா எல்லாத்துலயுமே வருது உங்களுக்கு மூணுலயுமே வருது உங்களுக்கு சோ இந்த மூணு டாபிக்கை நீங்க தெளிவா படிச்சீங்க அப்படினா ஈஸியா வந்து கிராக் பண்ண முடியும் உங்களுக்கு வந்து எக்ஸாம் வந்து பார்த்தா இந்த மூணு டாபிக்கை வந்து கொஞ்சம் ஈஸியா வந்து நீங்க அட்டென்ட் பண்ணலாம் ஏனா ஒரே

இங்கிலீஷ் வரும் அது மட்டும் இல்லாமல் வரும் சோ இந்த ரெண்டு எக்ஸாம் மட்டும் எய்ம் பண்றீங்க அப்படா இங்கிலீஷ் வந்து நீங்க நல்லா ஃபோக்கஸ் பண்ணலாம் இதுவே ஜெனரல் சயின்ஸ் அப்படி எடுத்தா பேங்கிங்ல ஒரு ஜெனரல் சயின்ஸ் क्वेश्चन கூட வராது உங்களுக்கு பட் வந்து பார்த்தனா உங்களுக்கு ரயில்வே எக்ஸாம்லயும் அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா ஜெனரல் சயின்ஸ் ரிலெவன்ட்டான क्वेश्चन வரும் சோ இந்த மாதிரி வந்து பார்த்தா ஒரு சில டாபிக்ஸ் படிச்சிங்க அப்படா ரெண்டு அல்லது அதுக்கு மேற்பட்ட எக்ஸாம்ஸ் கூட வந்து நீங்க எய்ம் பண்ணலாம் உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல கவர்மெண்ட் ஜாப்ஸ் வந்து கிடைக்கிறக்கான வாய்ப்புகளுக்கு இருக்கு சாலரி நல்ல ரேஞ்சில கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு ஒரு எக்ஸாம்க்கு ஃபோக்கஸ் பண்றது கூட ரெண்டு மூணு எக்ஸாம்க்கு ஃபோக்கஸ் பண்றப்ப நமக்கு ஏதோ ஒரு நல்ல ஜாப் வந்து கண்டிப்பா வந்து கிடைக்கும் உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தா இந்த மூணு டாபிக் எப்படி வந்து நம்ம பிரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா ரீசனிங் ரீசனிங் வரை ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு டாபிக் உள்ள தான் இருக்கும் உங்களுக்கு அந்த டாபிக் நீங்க தரவு பண்ணவே முதல்ல பேசிக்ஸ் கத்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் மினிமம் லெவல் ப்ராப்ளம்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க கொஞ்சம் ஈஸியான ப்ராப்ளம் இந்த டெக்ஸ்ட் புக் எல்லாம் வந்து போனீங்கன்னா கூகுள் டெக்ஸ்ட் புக் அந்த மாதிரியான ஆப்ல நீங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அந்த பேசிக் லெவல் ப்ராப்ளம் நிறைய இருக்கும் உங்களுக்கு சோ அந்த மாதிரி பேசிக் லெவல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் ஹார்டா இருக்கிறதுக்கு போனீங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும் உங்களால ரீசனிங் பொறுத்தபடி பேசிக்ஸ் கத்துக்கங்க ஷார்ட்கட் வந்து ஈஸியா இருக்கு உங்களால போட முடியும் அப்படின்னா மட்டும் ஷார்ட்கட் வந்து எடுத்துக்கோங்க இல்லைன்னா இங்க பேசிக்கா வந்து பார்த்தா ஸ்கூல் லெவல்ல இருந்து என்ன மெத்தட் யூஸ் பண்ணிக்கணும் அதே மெத்தட் வந்து யூஸ் பண்ணிக்கங்க ரீசனிங் பொறுத்தபடி நிறைய டாபிக்ஸ் இருக்கு என்னென்ன டாபிக் அப்படின்னு பார்த்தோம்னா பசல்ஸ் ரெலவென்டான டாபிக் வரும் உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் ரெலவென்டா வந்து சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ல நிறைய வெரைட்டி இருக்கு உங்களுக்கு அந்த மாதிரியான டாபிக்லாம் வரும் டைரக்ஷன் டேரக்ஷன் பேஸ்டு கொஸ்டின் வரும் உங்களுக்கு அல்பபெட் பேஸ்டு கொஸ்டின் வரும் பிளட் ரிலேஷன் ரெலவென்டான கொஸ்டின் சிலாஜிசம் ரெலவென்டான கொஸ்டின் சோ இந்த மாதிரியான டாபிக் எல்லாம் உங்களுக்கு ரீசனி வரை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இதெல்லாம் வந்து மோஸ்ட்லி வந்து மூணு எக்ஸாம்க்குமே வரும் எஸ் சி நீங்க ட்ரை பண்ணாலும் சரி ரயில்வே ட்ரை பண்ணாலும் சரி பேங்கிங் ட்ரை பண்ணாலும் சரி இந்த மாதிரியான டாபிக் எல்லாம் காமனா வரும் உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து பாத்தோம்னா ஆப்டியூட் எப்படி பிரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்டியூட் பொறுத்தவரை நீங்க கத்துக்க வேண்டியது ஃபர்ஸ்ட்

ஃபார்முலாஸ் வந்து ரொம்ப முக்கியம் ஸோ ஃபார்முலாஸ் படிச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி டாபிக்லாம் ஈஸியாக வந்து க்ளியர் பண்ணிடலாம் ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தா டெய்லி ஒரு டாபிக் அப்படின்னு நீங்க பிரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து கிளியர் பண்ண முடியும் ஆப்டியூட் மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தா ஃபார்முலாஸ் தெரிஞ்சாவே நிறைய கொஸ்டின் வந்து ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ண முடியும் அது மட்டும் இல்லாமல் ஷார்ட் உங்களுக்கு ஈஸியாக வரும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க ஷார்ட்கட் யூஸ் பண்ணி கூட நிறைய ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ணலாம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ஜென்ரல் அவேர்னஸ் இந்த டாபிக் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இது பொறுத்த வரைக்கும் பார்த்தா ரீசென்ட் கரண்ட் அஃபேர்ஸ் ரெலவென்டான கொஸ்டின் வருது உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் ஸ்டாட்டிக் ஜி கே அப்படிமாங்க ஏற்கனவே இருக்கு ஸ்டாட்டிக் ஜி கே கொஸ்டின்ஸ் அதுக்கான வாய்ப்பு கேட்க இந்த ஸ்டாட்டிக் ஜி கேக்கு எந்த மெட்டீரியல் இருக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆன்லைன்ல எக்கச்சக்கமான மெட்டீரியல்ஸ் இருக்கு டாபிக் வைஸாவே உங்களுக்கு தனித்தனியா மெட்டீரியல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க சோ அந்த மாதிரி பிடிஎஃப்ஸ் எல்லாம் வந்து நீங்க டவுன்லோட் பண்ணி கூட நீங்க வந்து ஸ்டாட்டிக் ஜி வந்து படிக்கலாம் ஃபேமஸ் ஆத்தர் கண்ட்ரீஸ் அதோட கேபிட்டல் ஸ்டேட் அதோட கேபிடல் இந்த மாதிரி நிறைய டாபிக் வரும் சோ இந்த மாதிரியான ஸ்டாட்டிக் ஜி கே ஆன்லைன்ல மெட்டீரியல் இருக்கு நீங்க டவுன்லோட் பண்ணி வந்து நீங்களே கூட ஓனா வந்து படிக்கலாம் இந்த மாதிரி டாபிக் எல்லாம் வந்து எடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தா கரண்ட் அஃபோர்ஸ் பொறுத்தவரை நேஷனல் நியூஸ் இன்டர்நேஷனல் நியூஸ் ஸ்போர்ட்ஸ் இந்த மாதிரி நிறைய டாபிக்ல வரும் உங்களுக்கு இதுக்கு வந்து

அப்படின்னாவே நிறைய கொஸ்டின் வந்து ஈஸியா வந்து நீங்க ஆன்சர் பண்ண முடியும் சோ இந்த வீடியோ மூலியமா பேங்கிங் ரயில்வே அது மட்டும் இல்லாம எஸ் இந்த மூணு எக்ஸாமுக்கு காமனா என்னென்ன டாபிக் படிச்சா ஈஸியா வந்து கிராக் பண்ணலாம் அப்படின்னு பேசிக்கா உங்களுக்கு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் நம்பர் கேட்டுக்கும் நம்பறேன்